ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஃபேமிலியோட பொருட்காட்சி பார்க்க போயிருந்தோம். KVSஇன் 77வது பொருட்காட்சி இது விருதுநகரில் நடைபெற்றது. நாங்கள் போன சமயம் வந்து செம்ம மழைங்க. 1 ஹவருக்கு மேலேயே மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. சரிங்களா? நாங்கள் போய் அங்கே நிறைய கடை இருந்துச்சு. பாருங்கள், எவ்வளோ திங்ஸ் இருந்துச்சு தெரியுமா? நிறைய கடை இருந்துச்சு. போனோம். அதே மாதிரி சாப்பிட்ற ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. பாருங்கள், எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு பாருங்கள். நாங்கள் அந்த தண்ணியில் தான் நாங்கள் பொருட்காட்சியே பார்க்க போனோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஃபேமிலியோடு தான் நாங்கள் போயிருந்தோம். பாருங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள், குழந்தைங்களுக்கு டால்ஸு, பேக்கு எல்லாமே இருந்துச்சு. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி எல்லா கலெக்ஷனுமே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி போயிருக்கீங்களா? விருதுநகரில் நடைபெறுது. நீங்களும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா திங்ஸுமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு தேவையான ஜாமான்கள், மளிகை ஜாமான் முதற்கொண்டு எல்லாமே இருந்துச்சு. 90 கிட்ஸு, அந்த சாக்லேட்டு, மிட்டாய், தேன் மிட்டாய், நிறையா இது இருந்துச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கிளிப்பு, பேண்டு, வாட்சு, நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் போங்க, போய் இந்த மாதிரி வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பொருட்காட்சி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. என்ன, நாங்கள் போன சமயம் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி சூப்பராக இருந்துச்சு. இன்னமும் நடைபெறுது ஃப்ரெண்ட்ஸ். போங்க, நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராட்டினம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் நாங்கள் ராட்டினத்தில் நான் ஏறலை. பாருங்கள், நிறைய ராட்டினம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு. மழை காரணமாக நிறையா அதை நிப்பாட்டி வச்சுட்டாங்க. பாருங்கள், இதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. இதோட டிக்கெட் வந்து 150 ரூபான்னு நினைக்கிறேன். இதுக்கு தான் அதிகமாக கூட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு. இந்த ராட்டினத்துக்கு பாருங்கள், ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த போட்டு சுற்றி வர்றது, இதுக்கு 100 ரூபா தான். இந்த மாதிரி நீங்கள் போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். மழை மட்டும் வராமல் இருந்துச்சுன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணியிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் போங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் மழை பெய்யலை, நீங்கள் போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விருதுநகர் பக்கத்தில் நீங்கள் எந்த வில்லேஜாக இருந்தாலும் போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நாங்கள் ஃபிஷ் ஃபால் இதுக்கு தான் நான் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கலர் கலராக மீன், கடல் கன்னி எல்லாமே இருந்துச்சு. இதோட டிக்கெட் வந்து 100 ரூபா. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இதில் வந்து டிக்கெட் கிடையாது. பெரியவங்களுக்கு 18 வயசு மேலே இருக்கவங்களுக்கு, ரொம்ப சின்ன பையங்க ஒரு 5 வயசு கீழே இருக்கவங்களுக்குலாம் டிக்கெட் கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கலர் கலராக ஃபிஷ் பாருங்களேன், பார்க்கவே அம்புட்டு அழகாக இருந்துச்சு. என்னோடய பேபி வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், குட்டி குட்டி.
இதுதான் நான் போய் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது. பாருங்கள், நிறைய மீன், எவ்வளோ மீன் தெரியுமா, கலர் கலராக. நான் இந்த மாதிரி மீனெல்லாம் நான் பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ மீன்
தூக்குக்கிறியா?
பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. என் பொண்ணுக்கு அவ்வளோ சந்தோஷம்
அழகி.
இந்த மீனெல்லாம் பார்க்கவும். இதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கதாக சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வகையான மீன்கள் இருந்துச்சு. நாங்கள் உட்காந்து இதுலேயே நாங்கள் எப்படியும் அரை மணி நேரத்துக்கு மேலேயே நாங்கள் இந்த இதை போய் பார்த்துட்டு இருந்தோம். வெளியில் கூட அவ்வளோவா போகல. இந்த ஃபிஷ் பார்க்கறதுக்கே அரை மணி நேரம் ஆயிடுச்சு. உள்ளே அவ்வளோ ஃபிஷ் இருந்துச்சு. தனித்தனியாக கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருந்தாங்க. பெரிய கண்டெய்னரில் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உள்ளேயே பார்த்துட்டே இருக்கணும் போல் தோணுச்சு. பாருங்க, பெரிய பெரிய சுறா மீனெல்லாம் இருந்துச்சு. பெரிய சைஸ் மீனெல்லாம் இருந்துச்சு. பாருங்க, இது பிளாக்கும் ஒயிட்டும் மட்டும் தனியாக இருந்துச்சு. நீங்கள் எந்த கலரில் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நாங்கள் கடல் கன்னியை பார்க்க நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தது கடல் கன்னியை பார்க்கறதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பாருங்கள், எங்ககிட்ட 2 இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் சிங்கிள் தான் இருந்துச்சு. அவங்க நல்லா ஃபோட்டோக்கெலாம் போஸ் கொடுத்தாங்க. செல்ஃபியெல்லாம் நிறைய எடுத்துக்கலாம். எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் உள்ளேயே இருந்துக்கலாம். ஃபிஷ் வேர்ல்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா எவ்வளோ வேணாலும் உள்ளேயே இருந்துக்கலாம். பாருங்கள், கடல் கன்னியை பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொருட்காட்சியை மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் பக்கத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் போய் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் போகும்போது டிக்கெட் வந்து 50 ரூபா.
இப்போ டிக்கெட் வந்து 100 ரூபான்னு சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க. நாங்கள் போகும்போது 50 ரூபா டிக்கெட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்ற ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ இருந்துச்சு. மழையின் காரணமாக பாதி கடையெல்லாம் மூடிட்டாங்க, பாதி கடை ஓப்பன் ஆகி இருந்துச்சு. எல்லாமே பானிபூரி, அப்புறம் காம்போவில் வந்து ரைஸு, இந்த மாதிரி காம்போ ஆஃபர்லாம் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.